ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்கு வந்து முத்துப்பாண்டி அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து இசைக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் நான் தப்பு பண்ணுனது தப்பு தான், உன்னை உங்கள் அண்ணன் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேனே, என்ன இருந்தாலும் சரிதான், நான் உங்கள் அண்ணங்கிட்டையும் உங்ககிட்ட நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ இசைக்கு வந்து முத்துப்பாண்டியை சமாதானப்படுத்துதாங்க. அப்போ அடுத்து பார்த்தோம்னா இசைக்கு வந்து சண்முகத்திட்ட வந்து அண்ணா என்னை நீ காப்பாற்றிட்டேனா அப்படின்னு சொல்லும் போது, என் தங்கச்சியை நான் அப்படி விட்டு கொடுத்துருவேனா என்ன, என் தங்கச்சியை மற்றவங்கன்னா நம்பாமல் இருக்கலாம், ஆனால் நான் ஒன்று நம்புவோமா, என் தங்கச்சிங்க யாருமே தப்பு பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், அடுத்தவங்கன்னா உன்னை விட்டு கொடுத்துடலாம், ஆனால் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முத்துப்பாண்டியை பார்த்து சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, ஆமா சண்முகம், என்ன இருந்தாலும் சரிதான், நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லவும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தவங்க பார்த்தோம்னா ரத்னாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ஸ்கூலுக்கு வரவும் எல்லா டீச்சருமே வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை புதுசாக ஒரு டீச்சர் வர போகிறாங்களா, அவருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் இவ்வளோ நேரத்தில் வந்தாகணுமே, என்ன இவ்வளோ நேரம் ஆகணும், அது பிறகும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நேற்றுக்கே சென்னையிலேருந்து கிளம்பிட்டாருன்னு எனக்கு ஃபோன் பண்ணாரு, அதனால இப்போ வந்துருவாரு, அவர் ரொம்ப தூரத்துலேருந்து வர வேண்டியது இருக்குல்ல, அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து ரத்னா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சொன்னாலும் சரிதான், நான் இது ஏற்றுக்க மாட்டேன், அவங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் வேண்டாமா, முத நாளே இவ்வளோ லேட்டாக வரதா இருந்தால் எப்படி ஆகும் அப்படிங்கும்போது, என்ன மேடம் இன்னும் லேட் ஆகலைல்ல, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்க தானே செய்யுது அப்படிங்கும்போது, அஞ்சு நிமிஷம் இருக்குதுன்னா கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்தாகணும்ல, என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து ரத்னா மேல ரொம்பவே கோவத்தோட திட்டிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சாப்பாடு கொண்டுட்டு வராங்க. நீ தான் ரத்னா வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டுல, அதுக்கப்புறமா எதுக்காக நீ அவளையே நினைச்சிட்டு இருக்கிற, அவளை நினைச்சது மட்டும் இல்லாம சாப்பிடவும் மாட்டுக்கிற, நான் சொல்றதை கேளு, இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீ அடுத்த வேலையை பாரு, சும்மா அவளை பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு அதை பத்தியும் நினைச்சிட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்ப வெங்கடேஷ் சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்க மாட்டேன், அவளை நிம்மதியாகவும் நான் வாழ விட மாட்டேன், அவளை ஏதாச்சும் நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப வெங்கடேஷோட அப்பா அம்மா வந்து வெங்கடேஷ் வந்து திட்டுறாங்க, நீ ஏன்டா அந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிற, உன் வேலையை நீ பார்க்க வேண்டியது தானே, அவ வேலையை தான் அவள் பார்த்துட்டு இருக்கிறாள், நம்ம தான் வேண்டான்னு சொல்லி நம்ம ஒதுங்கியாச்சுல, நீ திரும்ப திரும்ப எதுக்காக அவகிட்ட போய் நீ அசிங்கப்பட்டுட்டு வார அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வெங்கடேஷ் வந்து அந்த சாப்பாட்டை தூக்கி அவங்க இறையிறாங்க. இதை பார்த்துட்டு வெங்கடேஷோட அம்மா வந்து, ஏன்டா நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளுடா, இப்படிலாம் இருக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேஷ் சொல்றாங்க, யாரு என்ன சொன்னாலும் சரிதான், அந்த ரத்னா வந்து நான் நிம்மதியாக வாழ விட மாட்டேன், அவளை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து கோவத்தோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரத்னாவை தான் காட்டுறாங்க. ரத்னா சொல்றாங்க, இவ்வளவு நேரம் ஆனதுக்கு அப்புறமும் அவர் வரவே இல்லை, இதுக்கப்புறம் அவர் வந்தாருன்னா அவர் உள்ளே விடக்கூடாது அப்படிங்கும்போது இன்னும் ரெண்டு நிமிஷம் டைம் இருக்கலாம் மேடம் அப்படின்னு கூட உள்ள டீச்சர்லாம் சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒரு பைக்கில் வந்து ஒருத்தர் வந்து இறங்கவும் அவர் வந்து டிப்டாப்பாக அவர் வாராரு. வந்ததுமே ரத்னா கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படிங்கும்போது, என்ன மேடம் இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க, நான் தான் புதுசாக வந்திருக்கிற டீச்சர் அப்படிங்கிறாங்க.
இதை கேட்டதுமே இதுதான் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வருவீங்களா என்ன, பார்க்கறதுக்கே உங்களுக்கு வந்து சினிமாவில் நடிக்கிற வில்லன் மாதிரிக்கு இருக்குது, இதுதான் நீங்கள் ஸ்கூலுக்கு வரக்கூடிய லட்சணமா என்ன, அதுவும் இல்லாமல் டைம் வேறு ஆகிப்போச்சு அப்படிங்கும்போது என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது, நான் கரெக்டாக தானே வந்துட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவர் வந்து வாத்தியார் மாதிரிக்கு அவர் வந்து வேற ட்ரெஸ் போட்டுட்டு வராரு. என்ன மேடம் இப்போ கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது உடனே ரத்னா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த ஸ்கூலுக்கு நான் தான் பிரின்சிபல், நான் என்ன சொல்கிறேனோ அதான் நீங்கள் கேட்டு நடக்கணும், நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து டிசிப்ளின் இல்லாமல் வந்துட்டு இருக்காதீங்க, ஏதோ முத நாள் ஆச்சு நான் பார்க்குறேன் அப்படிங்கவும் உடனே வந்து சரி மேடம் பரவாயில்ல என்னை மன்னிச்சிருங்க, சரி முத நாள் நான் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன், டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளாஸுக்கு போகவும் அப்போ வந்து ரத்னா வந்து கூட உள்ள டீச்சரெல்லாம் வாங்க அப்படிங்கும்போது அவங்க எங்கே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் புதுசாக வந்து வந்திருக்காருல்ல, அவர் என்னதான் கிளாஸ் எடுத்துருந்தாருன்னு பார்த்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து மற்ற எல்லாத்தையும் அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து கோயிலுக்கு வந்து ஜோசியிட்ட வந்து அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்காக நாள் குறிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் கேட்குறாங்க, என்னல நம்மளுக்கா சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உனக்கு ரொம்ப தான் ஆசை, இசைக்கும் முத்துப்பாண்டியும் வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கிறாங்க, அவங்களுக்காக தான் சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு இருக்கிறேன், அதுக்காக தான் அங்கே வந்தோம் அப்படிங்கும்போது அப்போ ஜோசியருக்கு வந்து ஒரு ஃபோன் வரவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஜோசியர் போயிருந்தாரு. அப்போ சண்முகம் சொல்றாங்க, என்ன பரணி நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், ரத்னாவும் நம்ம வீட்டில் தானே இருக்கிறா, அவ இருக்கும்போது இசைக்கு மட்டும் சாந்தி முகூர்த்தம் பண்ணா எப்படி ஆகும், அது தப்பா ஏறாது அப்படிங்கும்போது ஆமா நீ தானே முத்துப்பாண்டிய வீட்டோட மாப்பிள்ளையா கூட்டிட்டு வந்த, அப்போ அதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியுமா என்ன, உனக்கு உன் கல் தங்கச்சிகளுக்கு கல்யாணமும் முடியணும், அவங்க வீட்டுல வந்து இருக்கணும், மாப்பிள்ளை வீட்லயும் கொண்டு விட மாட்டேன், அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம தானே அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே செய்யணும், அதுக்காக தான் இது பண்றேன் அப்படிங்கும்போது சரி நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா ரத்னா வீட்டில் இருக்கும்போது இது எப்படியாக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்துட்டேன், சொல்ல போனாக்கி இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாள் தான், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சிவராத்திரி, அதனால எல்லாரும் நம்ம கோயிலுக்கு போயிடலாம், அதனால இசைக்கியும் முத்துப்பாண்டி மட்டும் தான் நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சண்முகம் வந்து ஓஹோ எல்லாம் பக்காவா பிளான் போட்டுட்டு போலுங்க அப்படின்னு சொல்லும் போதே ஜோசியர் வராங்க. வந்ததுமே அவரும் சொல்றாரு, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்குது, இன்னைக்கு நீங்க சாந்தி முகூர்த்தத்தை வச்சிடலாம் அப்படிங்கவும் அப்போ சண்முகம் சொல்றாங்க, அப்படியே எங்களுக்கும் ஒரு நாளை குறிச்சிருங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்படிங்கும்போது என்ன சண்முகம் உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகி போச்சுது, இன்னுமா சாந்தி முகூர்த்தம் நடக்கல அப்படிங்கும்போது என்ன பண்றதுக்கு ஒண்ணுதான் நடக்கல அப்படிங்கிறாங்க. உடனே பரணி வந்து ஜோசியர் காதுல ஒண்ணு சொல்லவும் உடனே அவரும் சரிம்மா அப்படியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ரூபாய் வேண்டி போயிருந்தாரு. அப்ப சண்முகம் கேக்குறாங்க, நம்மளுக்கு சாந்தி முகூர்த்தம் குறிக்க சொன்னா ஜோசியர் பாட்டு நீ என்னமோ சொன்னா உடனே அவர் கிளம்பி போயிட்டாரு, அப்படி என்னதான் சொன்ன அப்படிங்கும்போது ஆ நான் என்ன தெரியுமா சொன்னேன், சாந்தி முகூர்த்தம்னா உன்னை தொட்டாலே உனக்கு மயக்கம் போட்டு விழுந்துருவேன்னு சொன்னேன், அதனால தான் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டுட்டு அவர் ஓடிட்டார் அப்படிங்கும்போது நீ என்னெல்லாம் என்னை பற்றி சொல்லி வச்சிருக்கிற அப்படின்னு பரணியை போட்டு அடிக்கிறதுக்காக கை வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு பரணி சிரிக்கிறாங்க. இப்படி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.